அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. நாம் இந்த பதிவில் ராகு கேதுக்களுடன் சேரும் கிரகங்களுடைய தன்மைகளும் மனித வாழ்வில் ஏற்படும் பலாபலன்களை பற்றியும் பார்ப்போம். ஜனன ஜாதகத்தில் ராகு கேதுக்களுக்கென்று ஜோதிட சாஸ்திர மரபுகளில் பஞ்ச அங்கங்களாக பிரிக்கப்பட்டு ஜாதகத்துக்கென்று தனித்துவம் கொடுக்கப்பட்டு நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவற்றின் அடிப்படையில் 9 கோள்களில் ராகு கேதுக்கு மட்டும் தனித்துவம் வாய்ந்ததென்றும் அக்கோள்கள் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் மனித வாழ்வில் 12 பாவகங்களில் இடம்பெறுகின்ற பொழுது எந்த பாவகங்களில் இடம்பெற்று அதனுடைய ஆதிபத்திய தன்மை முழு பலனை எடுத்து வழி நடத்துகின்றதோ அதனுடன் சேரும் கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்தும் அந்த கிரகங்கள் வாங்கும் பலம் பலவினை பொறுத்தும் பலாபலன்கள் பிரித்து அளிக்கப்பட்டுள்ளன என்றும் சாஸ்திரம் கூறப்படுகின்றது. மேலும் ராகு கேதுகள் ஒரு ஜனன காலகட்டத்தில் எந்த ஸ்தானத்தில், எந்த பாவகத்தில், எந்த ஆதிபத்தியத்தில் இடம்பெற்று என்ன பலம் பலவீனம் பெற்றிருக்கின்றதோ அதை பொறுத்து 12 பாவகங்களையும் மூன்று விதமாக ராசியும் சரி லக்கினமும் சரி பிரிக்கப்பட்டு அதன்படி ஆளுமை, பலாபலன், பலவீனம், ஒரு மனிதனுடைய வாழ்வு, உயர்நிலை, பல்வேறு விதமான முன்னேற்றங்கள், கல்வி, கேள்வி, ஞானம், விழிப்புணர்வு, விஞ்ஞானம், ஆளுமை, பதவி, நாட்டுடைமை, மக்கள் செல்வாக்கு, செல்வத்தினுடைய உயர் அழுத்தமான உழைப்பினால் ஏற்படக்கூடிய அந்த முக்கியத்துவமான ஒரு அடிப்படையை ராகு கேதுக்கள் பங்களிக்கும் விதம், பொருளாதார முன்னேற்றம், செல்வ முன்னேற்றம், சமுதாய முன்னேற்றம் இவற்றினுடைய அடிப்படைகளை 12 பாவங்களை சுட்டிக்காட்டி அந்த லக்ன ராசிகளை மூன்று விதமாக பிரிக்கப்பட்டு அந்த ஸ்தானங்களுக்கு கேந்திரம் திரிகோணங்கள் கொடுக்கப்பட்டு அதன் பின்பு ஜனன காலத்தில் கணிக்கப்படும் அந்த லக்கினம், லக்கினாதிபதி, ராசி, ராசியாதிபதி, ராசிநாதன், லக்கினாதன், இப்படி அதனுடைய கோணங்கள், கேந்திரங்கள் இவற்றினுடைய அடிப்படையில் ராகு வீட்டிருக்கும் இடமானது ஓர் முக்கிய பங்காக ஜாதகத்தில் நம் முன்னோர்கள் ஆளுமைக்கு உட்பட்ட கிரகங்களில் அதிக வல்லமையும் அதிக தன்மையும் பலாபலன்களை முன்னோக்கி பின்னோக்கி நகரக்கூடிய தன்மையினுடைய அடிப்படையில் மற்ற கோள்கள் வலமாகவும் இந்த கோள்கள் மட்டும் இடமாகவும் நகரும் தன்மை கொண்டுள்ளதால் இதனுடைய அடிப்படை தன்மையை மனித வாழ்வுக்கு பலாபலன்கள் எப்படி பிரிக்கப்பட்டுள்ளன என்பதை மூல நூல்களின் வழியே நான் கற்றதும் என் குருமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததையும் உங்கள் முன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஜனன காலத்தில் லக்னத்தில் ராகு இடம்பெற்று ஏழில் கேது இடம்பெறுகின்ற பொழுது சரலக்கிணங்களுக்கு மட்டும், சரலக்கிணங்கள் மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த லக்கினங்களில் லக்னத்தில் ராகு, ஏழில் கேது. மேசமெனில் மேசத்தில் ராகு, துலாத்தில் கேது இடம்பெறுகின்ற பொழுது துலாத்தில் சனி பகவான் உச்சம் பெற்று சூரியன் நீசம் பெற்று உடன் புதன் சேருகையில் இதன் பலாபலன் பார்த்தீங்க அப்படின்னா உயர் பதவிக்குண்டான ஒரு கல்வி, ஆற்றல், வல்லமை, ஆளுமை, நீதியை நிலைநாட்டுவது, மக்கள் மத்தியில் மனித மாண்புகளுக்குட்பட்டு நீதிக்குட்பட்ட கருத்துக்களை வழங்குவது, தர்ம சிந்தனை, நற்செயல், நற்போக்கு, நற்பண்பாடுகள் இவற்றினுடைய தன்மைகளில் செயல்படக்கூடும் என்பதும், தன்னுடைய இல்லறத்தில் மட்டும் மன நிம்மதி கம்மியான அளவில் அக்கறைத்துவம் காட்டுவது கம்மி என்றும், பொதுப்படையாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கிரக அமைப்புக்கு ஆளுமைத்தன்மை அதிகம். பொருளாதார முன்னேற்றத்துக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட மக்கள் மனித மேம்பாட்டுக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுக்கும் கிரக அமைப்பு மேசத்தில் ராகு பெற்று, துலாத்தில் கேதிடம் பெற்று, சனி உச்சம் பெற்று, சூரியன் நீசம் பெற்று, புதன் கூடியிருக்கும் எனில் மக்கள் மத்தியில் ஆளுமையும் நற்பெயரும் நற்புகழும் மனித சமுதாயத்தில் நற்கருத்துக்களை போதித்து நீதியை நிலைநாட்டும் தன்மையையும் அதிக பங்காக வகிக்கும். இதே ராகு இரண்டில் இடம்பெற்று, மேசத்துக்கு இரண்டில் இடம்பெற்று, மேசத்துக்கு எட்டில் கேது இடம்பெறுகின்ற பொழுது அந்த இரண்டில் இடம்பெறக்கூடிய அந்த ராகுவுடன் குரு கூடுகின்ற பொழுது அல்லது சுக்கிரன் கூடுகின்ற பொழுது அல்லது புதன் கூடுகின்ற பொழுது தன்னுடைய குடும்ப அடிப்படையை முதல் முக்கியத்துவமாக இருக்கின்ற பொழுது தன்னுடைய இருப்பிடம், அந்த இருப்பிடத்துக்கு தக்கவாறு மண்மனை, அலங்காரம், விஸ்தீகரிப்பு, தொழில் சம்பந்த அடிப்படைகளை திட்டமிட்டு செயல்படுதல், தன்னுடைய குடும்ப முன்னேற்றத்துக்கு தனிப்பட்ட முறையில் நிர்வாக துறைமைகளை தெளிவாகவும் தனதானியம் பொன் பொருள் முன்னேற்றத்தில் உறுதியாகவும் தன்னுடைய வாழ்வை தெளிவாக வழிநடத்தக்கூடிய தன்மையையும் கொண்டு பல்வேறு விதமான செயல்பாடுகளையும் ஆளுமைகளையும் கொடுக்கும் என்பது. அடுத்து எட்டில் நிற்கக்கூடிய கேது உச்சம் பெற்று, அந்த உச்சம் பெற்று கேதுவுடன் சந்திரன் நீசம் பெருமனில், சந்திரன் நீசம் பெருமனில் இதனுடைய பிரதிபலிப்பு பார்க்கின்ற பொழுது மண்மனை என்று சொல்லக்கூடியதும் அந்த அடிப்படையிலேயே மிகவும் மேலோங்கி காணப்படும். ஞானம், அறிவு, திட்டவட்டமான முடிவு, எதிலும் செயலாற்றும் தன்மை, விஞ்ஞானபூர்வமான மனநிலை, ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுதல், விவசாயம் சார்ந்த துறைகளுக்கு மருந்துகள் ரீதியான உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, இந்த மாதிரி அடிப்படைத்துவம் பெற்ற ஒரு பொருட்களினுடைய கண்டுபிடிப்பு, விஞ்ஞானம், ஆளுமை இவற்றின் தன்மையிலையும் இது செயல்படும் என்பதும் சாஸ்திரம். இதே ராகு கேது கேந்திர ஸ்தானங்களில் மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்னங்களுக்கு கேந்திர ஸ்தானங்களில் இடம்பெறுகின்ற பொழுது குரு சுக்கிரன் இணைகின்ற பொழுது, மேசத்துக்கு 10 குரு சுக்கிரன் இணைகின்ற பொழுது இந்த இடத்திலே ரொம்ப அதி முக்கியமான ஒன்று. அப்போ மேசத்துக்கு 10 குரு சுக்கிரனுடன் ராகு இணைகின்ற பொழுது, கேது லக்னத்துக்கு 4 இடம்பெறுகின்ற பொழுது, அந்த இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைகின்ற பொழுது இந்த இடத்திலே முதலாளித்துவம், தொழில்துறையில் முன்னேற்றம், வாழ்வாதாரத்தில் முன்னேற்றம், அதிகப்படியான மக்களுக்கு வேலை கொடுத்துதல், ஊதியம் வழங்குதல், தன்னுடைய வாழ்க்கை தரத்தில் மிகப்பெரிய ஒரு வர்த்தக அடிப்படையில் ஷேர் மார்க்கெட், பங்கு வர்த்தகம், பல்வேறு விதமான மாநில தொடர்பு, பல்வேறு விதமான நாடுகள் வளம் வருதல், தொழிலை பற்றி பரிசீலித்தல், இந்த மாதிரி அடிப்படை துவங்களில் முன்னேற்றம் பெற்று வாழ்வில் மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷ நிம்மதி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அடுத்து கடக லக்னத்துக்கு 10 இடம்பெறும் ராகு ஜனன காலத்தில் அந்த காலகட்டத்தில் மட்டும் 10 இடம்பெறக்கூடிய ராகுடன் குரு சுக்கிரன் கூடி நிற்கின்ற பொழுதும், இந்த கடகத்துக்கு 4 கேது இடம்பெறுகின்ற பொழுதும் தன்னுடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஈன்ற பெற்றோர்கள் வாழ்ந்த மண் மனையை விற்று வெளியில் வந்து தனக்கென்ற ஒரு முகவரி, ஓர் இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்திலேயே தனிப்பட்ட முறையில் தொழில் தொடங்கப்பட்டும் தன்னுடைய கல்வியை பயன்படுத்தி ஒரு வேலை, முதலாளித்துவம், மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கும் திறன் இவற்றினுடைய அடிப்படையில் மன ரீதியான தெளிவான ஒரு முன்னேற்றங்களை காண்பதற்குண்டான வழிமுறைகள் அனைத்தும் தெளிவாக பிரித்தெடுக்கப்பட்டு தனக்கென்று ஒரு முகவரியில் ஆளுமையாக தெளிவாக பொருளாதாரத்திலும் மக்கள் மத்தியிலும் உயர்ந்து காணப்படக்கூடும் என்பதும் சாஸ்திரம். அடுத்து துலா லக்னத்துக்கு 4, 7, 10 இடம்பெறுகின்ற பொழுது மகரம், மேஷம், கடகம் இந்த இடங்களில் இடம்பெறக்கூடிய ராகுக்கு மட்டும் தனித்துவம் பெற்றது.
சனி கூடுகின்ற பொழுதோ அல்லது குரு கூடுகின்ற பொழுதோ அல்லது சுக்கிரன் கூடுகின்ற பொழுதோ மக்கள் மத்தியில் தலைமை பொறுப்பு, மக்கள் கேள்விகளுக்கு பதில் கொடுத்தல், தன் வாழ்க்கை தரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதை விட பொதுநல அடிப்படையில் அதிகப்படியான முக்கியத்துவங்கள் கொடுக்கப்பட்டு நன்மைகளுக்குட்பட்ட வாழ்வாதார முன்னேற்றத்துக்குட்பட்ட நாட்டுடைமைக்குட்பட்ட பல்வேறு விதமான அம்சங்களில் பல்வேறு விதமான கருத்தாளுமைகள் கொண்டு மக்கள் மத்தியை நீதியை நிலைநாட்டுவதும் அந்த நிலைநாட்டக்கூடிய ஒரு அடிப்படையை மக்களுக்கு பயன்பாடு உள்ளதாக செயல்படுத்துவதும் அதற்கு அடுத்தாற்போல் தன்னுடைய வாழ்வையும் தெளிவுபடுத்தி சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தையும் செல்வம் செல்வாக்களையும் வாழ வைக்கும் என்பது சாஸ்திரம். இதற்கடுத்து மகரம். இந்த லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு 1, 4, 7, 10 இந்த இடங்களில் ராகு இடம் பெறுகின்ற பொழுது 4ஆம் இடம் மேஷம், 7ஆம் இடம் கடகம், 10ஆம் இடம் துலாம். இந்த இடங்களில் ராகு இடம் பெறுகின்ற பொழுது மேசத்தில் குரு கூடுகின்ற பொழுது 7இல் கேதுவுடன் சந்திரன் புதன் கூடுகின்ற பொழுது ஆளுமை திறம் அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம், உயர் கல்வியில் உயர்ந்த அந்தஸ்து, உயர் பதவி, இந்த மாதிரி துறைகளில் பல்வேறு விதமான ஒரு அடிப்படையில் பன்னாட்டு வர்த்தகம், வெளி மாநிலங்கள், வெளியூர், வெளிநாடுகள், தூர தேசங்கள் பயணம் சென்று தன்னுடைய அறிவுக்கு உட்பட்ட முன்னேற்றத்துக்குட்பட்ட வாழ்வுக்குட்பட்ட தொழில் ஆளுமைகளை மக்களுக்கு பயன்படுமாறு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து முன்னேற்றத்துக்குட்பட்ட வழிமுறைகளை செயல்படுத்தக்கூடும் என்பதும் சாஸ்திரம். அடுத்து ஸ்திர லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு ராகுனுடைய தன்மையானது திரிகோணங்களில் இடம்பெறுகின்ற பொழுது, கேந்திரங்களில் இடம்பெறுகின்ற பொழுது, திரிகோணங்களில் இடம்பெறுகின்ற பொழுது சுப பலனும், கேந்திரங்களில் இடம்பெறுகின்ற பொழுது மத்திய பலனும் வழி நடத்தப்படுகின்றது என்பதும், அதன் பிறகு அதனுடன் கூடுகின்ற குரு சுக்கிரன் இவற்றினுடைய தன்மைகளை பொறுத்தும் ஸ்திரலக்னங்களுக்கு 9ஆம் இடத்தில் ராகு சுக்கிரன் மட்டும் ஸ்திரலக்னங்கள். இந்த இடத்திலே வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்னங்களுக்கு மட்டும் 9ஆம் பாகவத்தில் ராகுவுடன் சுக்கிரன் இணைவு பெற்று காணப்பட்டால் தனக்கு குடும்ப அமைப்பில் உறவுகள் பாதித்தல், கணவன் மனைவி இடைவெளி, ஒன்றுபட்டு வாழ்வதற்குண்டான வழிமுறைகளானது அவ்வளவு சீக்கிரம் இயலாத ஒன்றாகவும், இருதூர இடைவெளியில் ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொண்டிருப்பதும், அதே அடிப்படையானது திசாபுத்திகள் மாறுபடும் பட்சத்தில் மீண்டும் இணைந்து வாழும் தன்மையையும் கொடுக்கப்படும் என்பதும், பெரிய அளவுக்கு பொருளாதார முன்னேற்றத்திலேயோ நிம்மதியிலேயோ புத்திர அமைப்பு சந்தோஷத்திலேயோ மண்மனையிலேயோ பெரிய அளவுக்கு சந்தோஷங்கள் என்பது காண்பது அரிதான ஒன்று. ஸ்திர லக்னங்களுக்கு மட்டும் கும்பம், ரிஷபம், சிம்மம், விருச்சிகம் ஒன்பதில் ராகுவுடன் சுக்கிரன் இணைவது அவ்வளவு அரிதான பலன் அன்று. அதே இணைவு பெற்றால் சுப கிரகத்தினுடைய பார்வை வலுவாக இருப்பின் மீண்டும் இடையூறுக்கு உட்பட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்கி சுப அடிப்படைக்குட்பட்ட பலன்கள் காணக்கூடும். அடுத்து உபய லக்னங்களில் ஜனனம் எடுப்பவர்களுக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னங்களுக்கு மட்டும் ஆளுமை சக்தி அதிகம். 4, 7, 10 இடம்பெறும் ராகு கேதுக்களுக்கு சுபக்கோள்கள் குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த 4 கிரகங்களில் ஏதாவது ஒன்று இணை பெற்று காணப்பட்டாலும் அல்லது பார்வை பெற்றாலும் ஆளுமை சக்தி அதிகம். எதில் என்றால் செல்வத்தில் அல்ல, கல்வியில் முன்னேற்றம், விஞ்ஞானத்தில் முன்னேற்றம், பதவியில் முன்னேற்றம், பல்வேறு விதமான தொழில்நுட்பங்கள் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானம், நாட்டுடைமை, காவல், மிலிட்ரி மற்றும் அரசு இலாக்கா சார்ந்த அனைத்து துறைகளையும் கட்டுமான பணிகள் அனைத்திலேயும் முன்னேற்றம், தனக்கென்று ஒரு பதவியை தக்க வைத்துக் கொள்ளுதல், தனக்கென்று ஒரு தெளிவான ஒரு அறிவுக்குட்பட்ட பாதையை மக்கள் மத்தியிலே தேர்ந்தெடுத்து தன்னுடைய பெயர் அந்த இடத்திலே ஆளுமை கொள்ளுதல், இந்த மாதிரி பல்வேறு விதமான துறைகளிலேயும் பல்வேறு விதமான வழிமுறைகளையும் முன்னேற்றத்தை மட்டும் அடையக்கூடிய இந்த உபயலக்னங்களுக்கு ராகு கேதுனுடைய பலனானது சுபக்கோள்களுடைய சேர்க்கையோ அல்லது சுபக்கோள்களுடைய பார்வை பலம் பெற்றிருந்தால் அதிக அந்தஸ்து உயர் பதவி மட்டும்தான் சிறப்பாக அமையக்கூடிய ஒழிய பொருளாதாரத்திலேயோ செல்வத்திலேயோ உயர்ந்த காணும் அளவு கம்மி. இதற்கு அப்பாற்பட்டு இந்த ராகு கேதுக்களுக்கென்று தனித்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. கல்வி கரையில கற்பவர் நான் சில மெல்ல நினைக்கி பிணிவல தெல்லிதின் ஆராய்ந்து அறிவுடையார் நட்பு என்பது நாலடியார். கல்வி என்பது கரையில்லை என்று சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல் கிரக ஆராய்ச்சிகள் பல லட்சக்கணக்கான செய்யுள்கள் மூல நூல்களிலே தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. அதில் ராகு கேதுக்களுக்கு மட்டும் தனி முக்கியத்துவம். சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள், எல்லா கிரகங்களும் வலமாக சுற்றுகின்ற பொழுது இது இடமாக சுற்றுகின்ற பொழுது எதிர்ப்புத்தன்மை கொண்ட கிரகங்கள். இந்த கிரகத்துடன் எந்த கிரகங்கள் இணைவு பெற்றாலும் அந்த காரகத்தன்மை, அந்த ஆதிபத்தியம் ராகுவுடன் இணைந்தே செயல்படும் என்பதும் சாஸ்திர மரபு. ராகு என்ன தீர்மானிக்கப்படுகின்றதோ, ராகு எப்படி வழிநடத்தப்படுகின்றதோ, ராகு என்ன தன்மையில் தசவேதங்களின் அடிப்படையில் ஆட்சி, உச்சம், நட்பு, நீசம், சமம், பகை இந்த அடிப்படைகளையும் அது இடம்பெற்றிருக்கக்கூடிய காரகத்தன்மை, ஆதிபத்தியம், ஸ்தானபலம் பொறுத்து மற்ற கோள்களுடைய செயல்களை மாற்றியமைக்கும் சக்தி, அதீத சக்தி கொண்ட கிரகங்கள் தான் ராகு கேது என்பது முன்னோர்களுடைய சாஸ்திர மரபுகளிலே பரிசீலிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது. இதற்கடுத்து ராகு கேதுக்கள் இல்லாமல் ஜனனமும் இல்லை, வாழ்வும் இல்லை, தொழிலும் இல்லை, கல்வி, பொருளாதாரம், மண்மனை எந்த ஒரு அடிப்படை துவங்களை எடுத்து பார்த்திட்ட போதிலும் ராகு கேதுக்களுக்கு என்று தனி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ராகு கேதுக்கள் இல்லை எனில் மற்ற ஒரு அடிப்படை துவத்தினுடைய பாவங்களை பிரித்து பலன் அளிப்பதும் பலன் வகுப்பதும் திட்டமிட்டு ஒரு செயல்பாடுகளை தீர்மானிப்பதும் சாஸ்திரத்தில் அப்பாற்பட்டது என்றும் மூல நூல்கள் வழியே சாஸ்திரங்கள் கூறப்பட்டுள்ளது என்பதும், மேற்கொண்டு இந்த அடிப்படையில் தான் மற்ற கிரகங்கள் இயங்கும் தன்மையையும் பலம் பலவீனத்தினுடைய தன்மையையும் காரகம் காரகஸ்தானத்தினுடைய தன்மையையும் ஸ்தானம் ஸ்தானத்தினுடைய தன்மையையும் தசா புத்தி அந்தர்கம் இவற்றினுடைய தன்மையையும் பொறுத்து பிரித்தெடுக்கப்பட்டு பலன் அளிக்கப்படும் என்பதையும் சாஸ்திரங்கள் கூறப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.